நம்ம
ஒரு ஒரு நாள் இல்லை, ஒரு மாசம் காணாதம்மா. எல்லா இடமும் நாங்கள் வந்து பார்க்கறதுன்னா நாங்கள் காணாத எங்களுக்கு கொஞ்சம் காண்றீனாவே இது ஒரு வித்தியாசமான ஒரு இங்கே
ம் என்ன இந்தா இருக்கு, அதில் போட்டிருக்கு இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயா? ஒரு கிலோவா இல்லை அரை கிலோ?
இருநூற்றி அரை கிலோ அஞ்சூறு கிராம்.
அஞ்சு. ம்
அந்த கிலோ எழுநூறுரூவா, இங்கே அறுநூறுவா, அறுநூறுவா தான் விற்கிறாங்க.
ம் முட்டையாப்பம் சாப்பிட போகிறேன்.
முதல் பிள்ளையை எப்போ சாப்பிட்டுட்டோம்.
ம்
சாப்பிட்டுட்டு இப்போ முக்கியப்பம் சாப்பிட போகிறோம்.
ம் சரி சரி.
இந்த இடத்துல அந்த பேஸ்டாக இருக்கு.
சரியா உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னென்ன அவங்களோட ஷேர் பண்ண போகணும்னு சொன்னால், நேற்று நைட் கொழும்புக்கு வந்திருந்தோம். இன்றைக்கி மார்னிங் எழும்பியாச்சு. வெளியே போயிட்டு இருந்த இடமெல்லாம் பார்க்கணுன்றது நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து பயணிக்கலாம். அம்மா, நான் நைட் நல்லா படுத்து தூங்கினீங்களோ அம்மா?
ஆமாம், செம நித்திரை தானம்மா.
ம்
வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி போட்டு வந்து படுத்தது தான் விடிய எத்தனை மணிக்கு இரண்டு எழு முடிஞ்சதும் அப்புறம் முடியல.
ம் ம் சரி சரி சரி.
இன்னும் நித்திரை தூக்கம் தான் போயிட்டு ஈவினிங் இல்லையம்மா, எத்தனை மணிக்கு நாங்கள் படுக்கைக்கு ப தூங்கிக்கே பத்து பதினொரு பதினொரு மணிக்கு ப எத்தனை பன்னெண்டு மணி பன்னெண்டுக்கு வந்து நாங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி படுக்கைக்கு ஒரு மணி ஆயிட்டு.
ஏன் வடிவாரித்திர கொள்ளேரி? நாங்கள் ரூமுக்கு வரைக்கே பன்னெண்டு மணி. ம் அம்மா இருக்கிறாங்க. அம்மா படுத்து நல்ல தூக்கம் தூங்கிட்டு எழும்பி இருக்காங்க.
நல்ல தூக்கம் தூங்கி நித்திரையாக எழும்பி இருக்கிறோம் அம்மா.
நாங்கள் இப்போ போயிட்டு சாப்பிட போகிறோம். வெளியே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி கொழும்புல என்னென்ன இடங்கள்லாம் பார்க்குறோம்ன்றது இன்னொரு காணொலியில் உங்களோட பதிவு செய்கிறேன். இன்னொரு காணொலியில் இந்த காணொலியிலேயே வரும், நீங்களும் பாருங்க. நைஸாக நீட்டாக இதன் இருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுறதா இருந்தால் ஸ்டே பண்ணுங்கள். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பாடு அதெல்லாம் சொல்லி லஞ்ச் அதெல்லாம் சொல்லி சொன்னால் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ். பர் டேக்கு நாங்கள் டென் தௌசண்ட் பே பண்ணினோம். ஏர்போர்ட்டுக்கு போகிறோன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் தான் இந்த ஹோட்டலில் இருந்து. ஹோட்டலில் இருந்து நீங்கள் பக்கத்துலேயே வந்து ஸ்டே பண்ணிக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாளுக்கும் இந்த ப்ரைஸ் சேஞ்ச் பண்ணப்படும். ஆனால் நாங்கள் நேற்று நைட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சொல்ல மறந்துட்டோம். அதனால நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம போயிட்டு வெளியே போயிட்டு நாங்கள் சாப்பிடுவோம். கீழே போகிறோம். நான் நேற்று நைட் பிளான் பண்ணினது காலமாக பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் அதில் இருந்து சாப்பிடணும் அப்படின்னு நல்லா இருந்துச்சு. நாங்கள் வரைக்கும் இங்கே இருந்தாங்க, ரூமில் ஸ்டே பண்ணியிருந்து சாப்பிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இப்போ நீ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் நேற்று வந்து லேட் ஆயிடுச்சு, பன்னெண்டரை கிட்ட ஆகிட்டு. அப்போ எல்லோரும் தூங்கியிருப்பாங்க. நாங்களும் ஓகே மார்னிங் இதனுக்கெல்லாம் நினைச்சோம். ஆனால் மார்னிங் வந்து கேட்டப்போ நாங்கள் வெளியாகவே புக் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது சாப்பிடுவோம். ஜம்பு மரம் எல்லாம் நிற்கிது இங்கே. நிழல் தார மாதிரி நல்ல மாமரம். உண்மையாவே வேற லெவல்ல இருக்கு. எனக்கு விட்டு போகவே மனம் இல்லை. ஒரு நாள் போதாது. ம் என்னம்மா ஒரு நாள் போதாது இங்க நின்று இதுன்றதுக்கு என்னம்மா?
ஒரு ஒரு நாள் இல்ல, ஒரு மாசம் காணாதம்மா எல்லா இடம் நாங்கள் வந்து பார்க்கறதுன்னா வெளியில கொஞ்சம் பாம் ட்ரீ மாதிரி இது ஒரு வித்தியாசமான ஒரு கலரா இருக்கு.
ம் ம் ம்
நல்ல வித்தியாசமா நல்ல வடிவம் இதாக கிடக்குது. இந்த போற வழியில அப்படித்தான் உண்டு கொஞ்சம் இருக்கணும் நம்ம.
ம் ம் ஆமா, அங்கால எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. எனக்கு விட்டு போகவே மனசு இல்லை, பட் போகணும். அதால இங்க மேலேயுமே அவங்க ரூம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப இப்ப இருக்கிறது எவ்வளவு ரூமாமோ? ஆறு ரூமா இருக்குது. நாலு ரூம் தான் இங்க இருக்கு இப்போதைக்கு. இந்த மேல அவங்க பில்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா நைஸ் அண்ட் க்ளீனாக வச்சிருக்காங்க. யாராவது வந்து வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஸ்டே பண்ணி பாருங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சரிதானே அம்மா? ரெடியோ போவோமோ? இதுதான் நாங்கள் நேற்று நைட் ஸ்டே பண்ணியிருந்த hotel, Airport Grand Holiday Home. ஆனால் என்ன இங்கே நெகம்புல எல்லாம் இந்த எங்கள் ஊர் ஸ்டைலில் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த வீடு, மரம், வளவு அதுகள். இதே அங்கால போனோம்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக பில்டிங் தான். இங்கே மட்டும்தான் இப்படி நாங்கள் ஃபீல் பண்ண முடியும். ம் இங்கே மட்டும்தான். நம்ம கொழும்புல போனால் இப்படி எல்லாம் பார்க்க முடியாது. ம் ம்
ஒரே கட்டடங்களும் சன நெரிசலும்
இப்போ அரை மணித்தியால வித்தியாசம்.
ம் ம்
இப்போ அந்தந்த இருக்கிற இடம் வந்து
ம்
உங்களுக்கு போனால் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் எடுக்கும்.
ம் நேற்று அந்த அண்ணா சொல்லிச்சு, கொழும்புக்கு போனால் இங்கே பெரேரா அரிசன்ஸ் அங்கே நல்ல பேக்கரி ஃபுட் எல்லாமே நல்ல டேஸ்டாக இருக்கும், நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அதில் பார்த்துட்டேன். இன்னைக்கு போயிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் வாங்கி சொல்லி சொல்லிச்சு. இது அண்ணா அங்கேயோட ஒப்படைக்குள்ள ஓகே. மினுவாங்கொட. அம்மா என்னம்மா பார்க்குறீங்க? ம் மீன் பார்க்குறீங்களோங்க?
ஓ மேடம், அங்கேயும் இந்த மீன்கள் இருக்கு. இங்க மீன்கள் விலை போகும். இது இந்த மீனெல்லாம்
அப்படியா?
இந்த மீனெல்லாம் அங்க விலை குறைவுதான்.
ம்
இங்க நூறு ரூபாய்க்கும் நூற்றி பத்து ரூபாயும் இருக்கு.
பால்மா கடை விலையை பார்க்கல என்னண்ணே? ஆயிரத்தி நூ
இது அதான் நம்ம இது கையில இந்த பால் மாடு கொஞ்சம் இங்க வேலையிலும் பார்த்தேன்.
டேஸ்டா?
பீஸ் குறைவு. எங்க நானூறு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ
இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா நானூறு ஐலண்ட் கொண்டு உங்களுக்கு இந்த இது மா தூள்ச்சி சுவர் தான் உங்களுக்கு விருப்பம்.
சரி. ஒரு சொட்டு.
நான் அங்கே வேண்டி வச்சதும் அந்த கல் பெரிய பெரிய கல்வரிசி கல் மாதிரி.
ஆனால் இது அதை அந்த அளவுக்கு தான் ஓகே அம்மா. இந்த அளவு நாங்கள் யாழ்ப்பாணம் சாமான் தான்.
சாமி வந்து மூன்று நாள் வெளியே படம்
என்ன இல்லையானே இந்தா இருக்கு, அதில் போட்டிருக்கு இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயா?
வந்து
ஒரு கிலோவா இல்லை அரை கிலோ?
இருநூற்றி அரை கிலோ அஞ்சூறு கிலோ.
அஞ்சு. ம்
அங்கே கிலோ எழுநூறுரூவா, இங்கே அறநூறுரூவா, அறநூறுரூவா தான் விற்கிறாங்க.
ம்
இங்கே நீங்கள் வேண்டி சாப்பிட வேண்டியது தேவைக்கு அளவா அங்கே தேவைக்கு அளவா அங்கேயே வேண்டி கொள்ளலாம்.
தேவைன்னு சொல்லி சொன்னால் எடுத்து தேவையான சாமான் எடுத்துக்கொள்ளுங்கண்ணே. நாங்கள் இப்போ இங்கெல்லாம் வந்து வாங்கிட்டோம். இந்த யாழ்ப்பாணம் போக எப்படியுமே எவ்வளோ விடியத்தானே நான் ம் லேண்ட் ஆஃப் கோகனட்.
விடிய விடிய விடியத்தான் அம்மா விடிய விடியத்தான் போவோம் நான்.
ஆறு மணி ஆகுது. அப்பம் சாப்பிட போகிறோம். போயிட்டு சாப்பிட உள்ள எப்படி இருக்குன்னு செம்ம பசி. அம்மா இப்போ என்ன அப்பம் சாப்பிட வந்திருக்கீங்களோ அம்மா? அம்மா அப்பம் ரெடியா?
ம் இது அப்பமும்
சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. செம்ம பசி தாங்கலை. ம்
அப்பம் அப்பமும் பட்டை சம்போல தொட்டு
அவங்க ஒன்பது மணிக்கு சாப்பிட்ட
பின்ன காலமாக அதுவும் ஒரு டீயும் பாதி பாதி வடையும் சாப்பிட்டேன். சாப்பாடுக்கு போனோம் நல்லா இல்லை, அதனால சாப்பிடலை. அதுக்கு பிறகு இப்போதான் ஆ எனக்கு எனக்கு தேவை வேணாம். அப்பான்னா எனக்கு ஊருக்கு வந்தாலே கொத்து ரொட்டி அப்பம் அது ரெண்டும் தான் பிடிக்கும். ம் முட்டை அப்பம் சாப்பிட போகிறேன்.
முதல் பிள்ளையை அப்பம் சாப்பிட்டுட்டோம்.
ம்
சாப்பிட்டுட்டு இப்போ முட்டை அப்பம் சாப்பிட போகிறோம்.
ம் சரி சரி
இந்த இடத்துல அந்த பேஸ்டாக எடுத்து
சாப்பிடுங்க. எப்படி இருக்காமோ?
ம் நல்லா இருக்கு.
ம் நான் போயிட்டு வாஷ்ரூமுக்கு போக போகிறேன். வேறு நல்லா தான் இருக்கு, நல்லா சார். இப்போ நாங்கள் அப்பம் சாப்பிட்ட கடையில் வாஷ்ரூம் இருக்குது. நான் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு எப்படியுமே மார்னிங் ஒரு ரெண்டு மணி ஆயிடும். அதால் இப்போ வாஷ்ரூம் போயிட்டு நேரம் பிடிச்சி போக வேண்டியதுதான். எங்கே பிரேக் எடுக்கணுமோ அங்கே கொஞ்சம் நின்று பிரேக் எடுத்துகிட்டு போக வேண்டியது.
Continue on B two four seven for four kilometers.
நாங்கள் இப்போ ரங்கிட்டு மரக்கறி அங்கே கொஞ்சம் வேலை இங்கே போயிட்டு வாங்க போகிறோம். அதுக்கு தான் போய் கொண்டு இருக்கிறோம். மரக்கறி வாங்க.
சரி
கடலையா கனசுண்டலா?
மகுவே.
கவனம்.
ஆ நல்லதாப்பா, அது குட் ஒன் பார்த்துடணும்.
எனக்கு தெரியும் நல்லது. அந்தி எல்லாம் இந்த வெங்காயம் முன்னூற்றி அறுபது ரூபா கிலோ.
ஆ வேணும் ஆமாம். செத்தல் மிளகாய் வேணுமா? அம்மான்னு கேட்குதா.
என்னம்மா அந்த பெத்தல் கிடக்கம்மா.
செத்தல் மிளகாய் வேணுமா நமக்கு? அண்ணா
அன்றைக்கு தான் சரியான விலை போகணும்.
எடுங்கம்மா, எடுத்துட்டீங்கன்னு சொன்னா ஓகே தானே?
இந்த விலையா
ம் அப்படியா அம்மா? ஆனா நைட்டுக்கு நல்லா தான் இருக்கேன்னு இப்படி வெளியே வந்து மார்க்கெட் இங்க இருந்தா இல்ல இல்ல இங்க நாங்க இருந்தோம்னா இப்படித்தான் அடிக்கடி கொழும்புக்கு போறது, சாமான் வாங்குறது, வாரது மாதிரி. அம்மா நாங்க வெங்காயம் அந்த கடையில வாங்கிட்டோம். இப்போ என்ன வாங்க போறோம்? மரக்கறி வாங்க போறோம்.
மரக்கறி பார்க்குறோம் அம்மா. சின்ன துண்டு பாதியா கிடக்குது. தமிழ்ல படிக்க முழுசு வேண்டாம், சின்ன பாதியா ரெண்டா இது அந்த சரியான விலையா இருக்கும்.
ம் ம்
அதுல வேண்டி வந்து போனா எல்லாம் சரியான மலிவு.
எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆ நல்லா இருக்கு தானே அம்மா? என்ன நல்லா இருக்குல்ல?
I hope உங்களுக்கு இந்த காணொளி ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் உறவுகளே. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட UK Tamil trend channel ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன் உறவுகளே. Thank you for வாட்சிங். Bye.